தூத்துக்குடி அருகே உள்ள பனையூர் கிராமத்தில் வெளியே வந்துள்ள கடற்கரை படிமங்கள் குறித்து கொல்கத்தாவைச் சேர்ந்த மண்ணியல் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி. சுமார் பன்னெண்டாயிரம் முதல் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த உயிரினங்களின் புது படிமங்கள் கடல் சிப்பிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர். இந்த இடத்தை பாதுகாப்பாக இடமாக அறிவிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து தொடர்ந்து ஆராய்ச்சிகள் மேற்கொண்டால் பல வரலாற்று உண்மைகள் வெளிவரும் என தெரிவித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் அருகே அமைந்துள்ளது பனையூர் கிராமம். கடலில் இருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கிராமம் அமைந்துள்ளது. பனை மரங்கள் நிறைந்த கிராமம் இதுவாகும். இந்த நிலையில் இந்த கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் பொழுது மணல்கள் அடித்துச் செல்லப்பட்டதில் கிராமத்தின் காட்டுப்பகுதியில் இருந்து பல்வேறு சிகப்பு நிற கடற்கரை பாறைகள் படிமங்கள் வெளியே தெரிய துவங்கின. இதனைத் தொடர்ந்து இது தொடர்பாக ஆராய்ச்சி மேற்கொள்ள தருவைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த தொல்லியல் ஆராய்ச்சியாளர் ராஜேஷ் இந்த கடற்கரை படிமங்கள் குறித்து கொல்கத்தாவில் உள்ள மத்திய அரசின் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை காலநிலை மாற்ற அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் மண்ணியல் குறித்த ஆய்வு மேற்கொள்ளும் நிறுவனத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகத்திற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்று பனையூர் கிராமத்தில் கொல்கத்தாவிலிருந்து செயல்படக்கூடிய மத்திய அரசின் சுற்றுச்சூழல் வனத்துறை காலநிலை மாற்ற அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் மண்ணியல் துறை ஆராய்ச்சியாளர்கள் டாக்டர் சந்திரன் மற்றும் டாக்டர் தேவஸ்ரீ, டாக்டர் போலாராய் மற்றும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர் டாக்டர் சுதாகர் தலைமையிலான குழுவினர் பாறை படிமங்கள் குறித்து ஆராய்ச்சி மேற்கொண்டனர். இந்த ஆராய்ச்சியில் இந்த பாறைகள் சுமார் பன்னெண்டாயிரம் முதல் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததாக இருக்கலாம். மேலும் இந்த பகுதி கடல் பகுதியாக இருப்பது தற்பொழுது நிலப்பரப்பாக மாறியுள்ளது. இது பல்வேறு புதை படிவங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த விலங்குகளின் படிவங்கள் பல்வேறு கடல் சிப்பிகளில் கிடைத்துள்ளதாகவும் இது தொடர்பாக தொடர்ந்து ஆராய்ச்சி மேற்கொள்ள இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர். கடல் பகுதியாக இருந்து தற்பொழுது நிலப்பகுதியாக மாறியுள்ளதால் காலநிலை மாற்றம் குறித்தும் இந்த ஆராய்ச்சி மூலம் அறிய வேண்டிய உள்ளது எனவும் தெரிவித்தனர். இதில் முறையாக ஆராய்ச்சி மேற்கொண்டால் பல்வேறு வரலாற்றுச் சான்றுகள் கிடைக்கும். மனித நாகரிகம் மற்றும் இந்த பகுதியில் என்னென்ன உயிரினங்கள் வாழ்ந்து வந்தன என்பது குறித்து புலப்படும் என தெரிவித்தனர். எனவே தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்து தொடர்ந்து ஆராய்ச்சிகளை மேற்கொண்டால் வரக்கூடிய சமுதாயத்திற்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த வரலாற்றை கண்டுபிடித்து எடுத்து கூற உதவியாக இருக்கும் எனவும் தெரிவித்தனர்.
Yeah.
அஹ் வணக்கம். நான் doctor R Chandran, Zoological Survey of India, இந்தியாவிலேருந்து கொல்கத்தாலேருந்து வந்திருக்கிறேன். இங்கே வந்து பனையூர் பக்கத்தில், தூத்துக்குடி பனையூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருக்கோம். இது கடல்லேருந்து நாலு கிலோமீட்டருக்கு உள்ளாடி இருக்குது பாருங்க. அஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு வெள்ளப்பெருக்கு வந்திருக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துல வெள்ளப்பெருக்குனால ஒரு சில இடங்கள் அஹ், அரிப்பு ஏற்பட்டு ஒரு நிறைய பாறைகள் வெளியே வந்திருக்கு. ஆனா ஆச்சரியத்துல என்னன்னா, இது எல்லாமே ஒரு கடலா இருந்திருக்க இடம்னு தெரிய வருது. இங்க வந்து ரொம்ப ஒ- ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொஞ்சம் சிப்பிகள் நிறைய இருக்குது. கடல்ல இருந்தது ஒரு பத்து பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வாழ்ந்த இந்த இடத்துல ஒரு கடலா இருந்த இடத்துக்கான ஒரு அறிகுறிகள், எவிடன்ஸ்லாம் கிடைச்சிருக்குது. இதை ஃபர்தராக நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம். ஆஹ் அதோட உண்மையான வரலாறு ஆஹ் தெரியும் தெரியும் ஆஹ் இது ஃபர்தராக வந்து லோக்கல் கவர்மெண்ட் வந்து சப்போர்ட்டோட மனோன்மணி யூனிவர்சிட்டி ராஜேஷ் சார், இவர் ஆர்கியாலஜிக்கல் எந்தூசியாஸ்ட், இவர் விஓ சார், எல்லாருமே இவங்க லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே சேர்ந்து இதை ஒர்க் பண்ணோம்னா உண்மையிலேயே ஒரு ப- பல வரலாற்று உண்மைகள்லாம் வெளியே வரும்.
Sir வந்து விஓ சார் வந்திருக்காங்க. குட் திங், அவங்களும் ஜாலஜிஸ்ட் அவங்க.
ஆஹ் எல்லாமே வெளியே வரும். அஹ் வந்து இதை வந்து பாதுகாக்கணும். அஹ் ம- இது ஃபர்தரா இது எந்த டேமேஜ் வராம பாதுகாத்து இந்த எவ்- வரலாற்று ஆஹ் இது வரலாற்று எவிடன்ஸ் தான் சொல்லலாம். வரலாற்று எவிடன்ஸை வந்து அடுத்த தலைமுறை கொண்டு போகணும். ஃபர்தர் ரிசர்ச் வந்து பண்ணணும்.
Uh, very good afternoon, Tuticorin. So here we are today, we are exploring a very interesting site. I am Doctor Dola Roy uh, with uh, Doctor Deboshri Dam and Doctor R. Chandran from Zoological Survey of India, Ministry of Environment, Forest and Climate Change. And here we are today because of the invitation of uh, District Collector Sir and also Mister Rajesh, who is an enthusiastic archaeologist, if I may say, and also with Professor Sudhakaran, who is uh, a professor of archaeology. So today here we are exploring a site which got exposed during the twenty twenty-three flood, and now we are getting some interesting marine invertebrate collection here, mainly bivalves, and we are collecting the rock samples, the fossilized shells to predict what would have happened then. And uh, for that we need to study more, and I would like to request my colleague to proceed further.
Yeah. Uh, just two more things I would like to add to what she has said. That uh, one thing is that this is a wonderful site. So the history is written in these rocks. So we recommend that uh, this should be declared as a heritage site, as a paleo uh, ecotourism site, so that this can be conserved for future generations to come and know what history is. And another important thing is our study. It's too early to say, but our study uh, will lead to data which is very important to know the climate change which has occurred. So a long time back, ten thousand years back, this was actually under the sea. So some climatic change must have happened, which has led to the sea receding, uh, uh, the sea going back and exposing this. So we are from Ministry of Environment, Forest and Climate Change. So along with the zoological findings, also this data will help in understanding the climate change, and we can take steps further. So that is all I think for today.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.